அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். That's authority. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கிறிஸ்தவர்கள் இப்படி இருப்பார்கள். என்ன செய்வார்கள்? உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஏன் அப்படி பண்ணணும்? என்ன ஆண்டவரே சொல்றீங்க? இப்படி பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாதே. ஆகவேதான் நீங்கள் பிதா பூரண சர்க்குணரா இருக்கிறது போல நீங்க இருங்க. பாவியான மனிதனுடைய குணாதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனை யாராவது எதிர்த்து விட்டால் பல மடங்கு எதிர்ப்பை காட்டக்கூடியவன், வன்மம் வைத்து பழிதீர்க்கக்கூடியவன். அப்பொழுது சிரிப்பாய் சிரித்து பின்னாடி என்ன செய்வான்? பழி வாங்கி விடுவான். அவனுடைய குணத்தை தான் அவன் என்ன பண்ணிட்டான், நல்ல பாம்புக்கு வச்சு விட்டான். நல்ல பாம்புக்கெல்லாம் அப்படி ஒரு குணமே கிடையாது. பாரியா, நல்ல பாம்பை மட்டும் அடிக்கக்கூடாது, அடிச்சா சாகிற மாதிரி அடிச்சிடணும். ஏன்பா? அது பார்த்து வச்சுக்கிறோம். பார்த்து வச்சுக்கிட்டு அது போய் அவங்க பேர குழந்தைகிட்ட சொல்லிரும். சொல்லிட்டு அப்படியே விழுந்து செத்து போயிரும். அந்த பேர குழந்தைகள் வளர்ந்து அதுக பார்க்கும், அதுக வந்து எங்க தாத்தாவை நீ தானே கொன்ன அப்படின்னு வீட்டுக்குள்ள வந்து விரட்டி விரட்டி கடிச்சு குத்திரும். எந்த பாம்பியா அப்படி விரட்டி விரட்டி கடிச்சு குத்துது? இது யாரு குணம் தெரியுமா? பாம்பு குணம் இல்ல. உன் குணத்தை எங்க கொண்டு போய் வச்சிருக்கிற? நீ என்ன நினைக்கிறங்கிறத அங்க கொண்டு போய் திணிச்சு வச்சுட்ட. இதை வச்சுக்கிட்டு நிறைய சமயங்கள்ல சின்ன பிள்ளையில நாங்கெல்லாம் பயந்துகிட்டு இருப்போம். பாம்பு அடிக்க போகும்போது டேய் இதை வந்து ஃபுல்லா கொல்லணும். சில சமயம் அங்க என்ன பண்ணுவோம்னா, பாம்பெல்லாம் அடிச்சு அப்படியே விட மாட்டோம். ஏன்னா எங்களுக்குள்ள இப்படி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அது கண் அப்படி பார்த்துட்டு திரும்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருமா. எரிப்போம் நாங்க, அப்படியே எரிச்சு அதை சாம்பலாக்கி இனி நம்ம வீட்டுக்கு இதனுடைய பேர குழந்தைகள் எல்லாம் வராதுங்கிற ஒரு திருப்தியோட போய் தூங்கிக்கிட்டு இருப்போம். எந்த விலங்கும் அப்படி வர்றது இல்லை, மனிதனை தவிர. மனிதனுடைய சுபாவமே நான் செத்தா கூட திரும்ப பேயா வந்து உன்னைய கொல்லு வேண்டான்னு சொல்லிட்டு போகக்கூடியதுதான் மனிதனுடைய சுபாவமாக இருக்கிறது. ஆனால் இவர் சொல்லுகிறார், பரமபிதாவினுடைய சுபாவம் அப்படி இல்லை, நீங்க அப்படி நினைக்காதீங்க, வேண்டாம், நீங்க எப்பயுமே நன்மையவே செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏன் செய்யணும்? அவங்களுக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டுமே. உண்மை என்னன்னா, இதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய தண்டனை. உங்களுடைய நல்ல சுபாவமே அவங்களால பொறுத்து கொள்ள முடியாது. அதுவே நீங்க அக்கினி தலையில என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆமா, அவங்க மேல குமிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை அபரிமிதமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்க பரலோகவாசி, நீங்க எப்படி அவர்களுக்கு தீங்கு நினைக்க முடியும்? சர்வ சாதாரணமாக நினைத்து விட்டு போங்க. நம்ம அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, எக்காரணம் கொண்டும் யாரும் கெட்டு போக வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். ஒரு கிறிஸ்தவன் அப்படி நினைப்பதில்லை. ஒரு கிறிஸ்தவன் தங்களுக்கு யாரு தீங்கு நினைத்தாலும் கூட கர்த்தருடைய கரத்துல அதிகபட்சம் நம்மனால அவங்கள மன்னிக்க முடியவில்லையா, நேசிக்க முடியவில்லையா, ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு போகும்போது ரொம்ப முதிர்ச்சியான ஒரு ஸ்டேஜா இருக்கலாம். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல என்னால எதுவுமே முடியலைன்னு சொன்னா அட்லீஸ்ட் அதை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு அவங்களுடைய நினைவுகளோ அவங்களை பற்றினதான விஷயங்களோ இல்லாத ஒரு இடத்துக்கு கூட வந்துருங்க. உங்களுடைய மனதை மாற்றி விடுங்கள். அவங்க பக்கத்திலேயே இருந்துகிட்டு இருந்தா அந்த எண்ணமே வருகிறதுனா ஜஸ்ட் நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிருங்க. அந்த சின்ன சின்ன விஷயத்துல நீங்க ஒரு மாற்றத்தை காண்பீங்க. அங்க இருந்தா எனக்கு அவங்க மேல கோபம் வருகிறது, நான் அதிகமா வந்து அவங்கள காயப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது, ஓகே விலகி போங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆரம்பத்துல சின்ன சின்னதா நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இப்படிப்பட்டவர்களை பின்னாடி என்ன செய்யவும் ஆரம்பிச்சிடலாம், மன்னிக்க ஆரம்பித்து விடலாம், நேசிக்கவும் ஆரம்பித்து விடலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை யாரெல்லாம் காயப்படுத்தினாங்களோ, உங்களை யாரெல்லாம் மோசமாய் நடத்தினார்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் எதிரிகளாய் இருந்தார்களோ, நீங்கள் உண்மையிலே தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தால் இப்படி யாரெல்லாம் என்ன செஞ்சாங்களோ அதனால உங்களுக்கு நன்மைதான் வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கண்டிப்பா அவர்களால உங்களுக்கு எந்த தீமையையும் கொண்டு வரவே முடியாது. ஆனால் இங்கு பிரச்சனை என்னன்னா அந்த நன்மை என்னங்கிறது தான் நமக்கு பிரச்சனை. சில சமயங்கள் அந்த நன்மை நமக்கு என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா கண்ணு முன்னாடி நல்ல நன்மை தெரிஞ்சதுன்னா நமக்கு ஓகே, பரவாயில்லப்பா, இவங்க இப்படி பண்ணதுனாலதான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். சில சமயம் ஏதாவது டீச்சர் உங்களை நல்லா திட்டியிருப்பாங்க. நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க, முட்டை மார்க் வாங்கியிருப்பீங்க. எல்லாரும் முன்னாடி எந்திரிச்சு நிக்க வச்சு, நீலாம் என்ன பண்ற, எதுக்கு நீலாம் படிக்க வர்ற, கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல, நீ எல்லாம் ஏதாவது வேலைக்கு போயிருக்கலாம்ல. அந்த காலத்துல எங்களெல்லாம் என்ன சொல்றது, கேவலமாய் திட்டுவார்கள். நாங்க சிரிச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்போம். எங்களுக்கு என்னது இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா ஒரு சிலருக்கு அது என்ன ஆயிரும், அவமானமா மாறிடும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் முன்னாடி பாரு எப்படி படித்து காண்பிக்கிறேன், திடீர்னு பார்த்தா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வரைக்கும் டீச்சருக்காக படித்து கொண்டிருந்தவர்கள் கடைசியில் படிக்கிறது நன்மையாய் மாறி இருக்கும். இப்ப என்ன நடந்ததுன்னா, அவர் எதிரியா இருந்தவர், உங்களை துரோகமாய் பார்த்தவர், திட்டினவர், எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தின ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன ஆயிட்டீங்க, பெரிய ஆளா மாறிட்டீங்க. சம்திங் உங்களை தூக்கி விடுவதற்கு ஏதாவது ஒண்ணு இந்த உலகத்துல நடக்கணும். ஆகவே உங்களை எதிரிகளை தயவு செய்து சிநேகியுங்கள். அதுல எந்த நன்மை வேண்டுமானாலும் இருக்கலாம், அது தெரியாம கூட போகலாம் நமக்கு. யோசேப்பு ஒரே வார்த்தை தான் சொன்னார், நீங்க ஏன்பா விசனப்படுறீங்க, என்னைய விற்று போட்டதுக்காக அவங்க என்ன பண்ணி கூனி குறுகி நின்றுட்டு இருக்கிறாங்க, நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஜீவ ரட்சணை செய்ய ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி என்ன என்ன பண்ணிட்டாரு, அனுப்பிட்டாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவங்க மட்டும் அந்த குழிக்குள்ள தூக்கி போடலைன்னா இவர் அந்த அளவுக்கு உயர்ந்திருப்பாரா? உயர்ந்திருக்கலாம், தெரியல நமக்கு. ஆனா தேவன் அப்படி ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். மிக மோசமாய் சகோதரர்களாய் வெறுக்கப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர், கடைசியில பார்த்தா அங்க இருக்கிற சிறைச்சாலையில வாடக்கூடிய ஒரு சூழ்நிலை, திடீர்னு மேல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. சிறைச்சாலைக்குள்ள போகலைன்னா அவர் மேல போயிருக்க முடியாது. தேவ திட்டம் அதுதான். இவர் சிறைச்சாலைக்குள்ள போகணும். சிறைச்சாலையில இருக்கிற ஒரு ஆளு இவரை என்ன பண்ணணும்? பார்வோன் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி அந்த ஒரு வழிமுறை அமைகிறது பாத்தீங்களா? இவர் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறாரு, ஆனாலும் அமைதியாக இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் கர்த்தர் இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு போல் இருக்கு. கடைசியில அங்க போயிட்டாரு மேல. இப்ப பூரண சர்க்குணரா அவர் இருக்கிறார். சகோதரர்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, வெக்கமா இருக்கு. ஆனா இவர் நல்லா இருக்கிறார். நல்ல வேலைப்பா நீங்க வித்துட்டீங்க, என் மேல பாசம் கீசம் வச்சிருந்தீங்கன்னா என் லைஃப் என்ன ஆறுது? நீங்க பாட்டுக்கு பாசம் வச்சு அன்பு நேசன்னு சொல்லிட்டு உங்க கூட்டையே கூட்டத்துல உட்காந்துருந்தா நான் என்ன ஆகுறது? கடைசியில உங்களை மாதிரி நானும் அப்படிதான் பஞ்சத்துல டப்பாவை தூக்கிக்கிட்டு எகிப்துக்கு வந்திருக்கணும். ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன். ஆனா யோசேப்பு அப்படித்தான் நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நல்ல வேலையா என்னைய அடிச்சு துரத்தி விட்டீங்க, உங்க கூட்டத்துல இருந்திருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன், இப்படியே இருந்திருக்கணும். அங்கு கண்ணு முன்னாடி ஒரு நன்மை நடக்கிறது. பிரியமானவர்களே, உங்க கண்ணு முன்னாடி நன்மை நடக்காவிட்டாலும் தேவன் மேல் நம்பிக்கை வைங்க. அவர் காரணம் இல்லாமல் உங்க லைஃப்ல எதையும் அனுமதிப்பது இல்லை. சரிங்களா? அதனால் நிச்சயமா அதுல ஒரு நன்மை இருக்கிறது. நாங்க இந்த சில சமய கட்டடங்களை காலி பண்ண, நம்ம தான் அடிக்கடி வாடகை கட்டடத்துல இருக்குமே, திடீர்னு பார்த்தா கட்டடத்தை என்ன செஞ்சிருவாங்க, காலி பண்ண வைப்பாங்க. ஆனா கடைசியில பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல இடத்தை தான் தேவன் அனுமதிக்கிறார். நம்ம என்னமோ ஏதோ நம்ம நினைக்கிறோம். நம்மளை ஒருத்தர் கோவப்படுத்தி எங்கேயோ அனுப்புகிறாங்க, அங்க அனுப்பிட்டாங்க, இங்கே வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க, என்னமோ நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்ப நமக்கு தெரியாது, நமக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் வச்சிருக்கலாம். அது நம்ம கண்ணுக்கு தெரியாம போகலாம். ஆக என்ன செய்யறோம்னா, உங்களை அந்த மாதிரி பேசினவங்க, எதிர்த்தவங்க, இவர்களை நேசியுங்கள். அவங்க மேல அன்பு கூறுங்க. அவங்களுக்கு ஒருபோதும் என்ன செய்ய வேண்டாம், தீங்கு செய்யாதீங்க. யாரையும் சபிக்க வேண்டாம். அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இது யாருடைய குணாதிசயம்? கிறிஸ்தவர்களுடைய குணாதிசயம். ட்ரூ கிறிஸ்டியன்ஸ். யார் உண்மையான கிறிஸ்தவர்கள்? இயேசுவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவர். இயேசுவின் உபதேசம் என்ன? இதுதான் இயேசுவின் உபதேசம். இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஆராதிக்கிறதும் அல்லேலியா சொல்றதும் இது எல்லாம் என்னுடைய உள்ளான மனிதனுடைய மாற்றத்தை கொண்டு வந்து விட்டது என்பதனுடைய வெளிப்பாடு இல்லை. நம்ம பூரண சர்க்குணராய் வெளிப்படுத்துறோமா? எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி இருங்க. இந்த மாதிரி இருந்தாலே போதுமானது. நம்மளுடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கும். கிறிஸ்துவை குறித்து நாம வெளிப்படுவது எளிதாக இருக்கும். அநேகர் நம்மை நோக்கி வருவாங்க. நீங்க எவ்வளவுதான் போய் பெருசா பிரசங்கம் பண்ணாலும் நம்மளுடைய லைஃப் அந்த குணாதிசயத்தை நோக்கி செல்லாவிட்டால் நம்முடைய பிரசங்கங்கள் ஒரு வல்லமை பொருந்தினதாய் இருக்காது. மற்றவர்களுக்கு அது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணாது. ஸோ இனி எல்லாவற்றையும் நாம மாற்றிக்கொள்வோம்.